திருச்சிற்றம்பலம். திரு ஆவடுதுறை. வறுமை நீங்கி பொருளாதார நிலை சீர்பெற்று வளமுடன் வாழ ஓத வேண்டிய பதிகம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இடரெனும் தளரெனும் எனதுரு நோய் தொடரெனும் உனக்கடல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையே, அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறை அரணே. மறுபடியும் இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே, அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறை அரணே. வாழிலும் சாவினும்
வருந்தினும் போய்
வீடினும் உனக்கழல் விடுவேனும் தாளினும் தடம் புனல் தயங்கு சென்னி போலில மதி வைத்த புண்ணியனே, இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே, அதுவோ எனது இன்னருள் ஆவடு துறை அரணே, ஆவடு துறை அரணே. நவர் நாவினும் கனவினும் நம்புன்னை மனவினும் வழிபடல் மறவேனம்மான். புனலின் அருங்கொன்றை புதனிந்த காணலறி புணர்ந்து கையவனே, இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே, அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறை அரணே, ஆவடு துறை அரணே. தும்மலோடும் துயர் தோன்றினும் அம்மலரடியால் அறற்ற கைமல்கு பரிசிலை காணை யானொன்றினான் மும்மதில் ஏறியல முனிந்தவனே, இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே, அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறை அரணே, ஆவடு துறை அரணே. கையது வீழினும் கழிவுறினும் செய்கழலடியால் அடியாளால் சிந்தை செய்யேன். பொய்யணி நறுமலர் குலைய சென்னி மையணி மடதுரை மறையவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கு இல்லையே. அதுவோ இன்னருள் ஆவடுதுறை அரணே.
ஆவடுதுறை
அரணே. வெந்துயர் தோன்றியோர் வெறுவிரின் சிந்தையின் அடியல்
அடியலால்
ஏத்ததென்ன ஐந்தலையாவுரு கொண்டரை கசைத்த சந்தவெண் பொடிய நீர் சங்கரனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கு இல்லையே. அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறை அரணே. வெப்போடு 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 விரவியோர் வினைவரினும் அப்பா உன்னடியால் ஆற்றாதென்னந்த ஒப்பொடையோருவனை உருவாடிய அப்படி அடலில விழித்தவனே. இதுவோ எமையாளுமாறு யாம் இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கு இல்லையே. அதுவோ உனதின் அருள் ஆவடு துறை அரணே. ஆவடு துறை அரணே. பேரிடார் பெருக்கியோர் பிணிவரின் சீருடை கள சிந்தையை செய்யேன். ஏருடை மணிமுடி ராவணனை அதற்று படவரையார்த்தவனே. இதுவோ எமைக்காளுமாறு ஈவதொன்றமக்கு இல்லையே. அதுவோ இன்னருள் ஆவடு துறை அரணே. ஆவடு துறை அரணே. உன்னினும் பாசிப்பினும் உறங்கினும் உன் மலரடியால் உரையாது கம்முனும் கடி கமல் தாமரை மேல் அண்ணலும் நலப்பரி தயவானே தயவானே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கு இல்லையே. அதுவோ இன்னருள் ஆவடு துறை அரணே. ஆவடு துறை அரணே. ஆவடு துறை அரணே. பித்தோடு மயங்கியோர் பிணிவரினும் அத்தா அடிகளால் அறற்றதென்ன புத்தரும் சமணரும் புறனுரைப்பார் பத்தர் கருள் செய்து பயின்றவனே இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கு இல்லையே. அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறை அரணே, ஆவடு துறை அரணே. அலை புனல் ஆவடு துறை அமர்ந்த இலை நுழை வேல் படையாம் நிறையை நல்ல மிகு ஞான சம்பந்தன் சொன்ன
விழையுடையார்
தமிழ் மாலை வல்லார் வினையின நீங்க போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னருவார் நிலமிசை நிலையிலாரே. திருச்சிற்றம்பலம். மறுபடி பாருங்க. இலை நுழை வேற்படையாமிரை நலமிக ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடையார் தமிழ் மாலை வல்லார். திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் அருளிய தேவாரம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அப்படியே சுவாமி எடுத்துக்கம்மா. அடுத்த பதியம் எடு. இந்தா, இதை கண்ணை பிரிச்சு எடு. கண்ணை மூடிக்கோ. போதும். கட் செய்.